கபாலி படத்தின் ஷூட்டிங் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. ஆரம்பத்தில் வயதான கெட்டப்பில் நடித்த ரஜினி இப்போது நடுத்தர தோற்றத்தில் நடிக்கும் காட்சிகள் படமாக்கப்பட்டு வருகின்றன. கலைப்புலி தானு தயாரிக்க ரஞ்சித் இயக்கத்தில் ரஜினி நடிக்கும் கபாலி படம் பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே சென்னையில் கடந்த செப்டம்பரில் தொடங்கியது. மலேசியாவில் இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு படு விறுவிறுப்பாக நடைபெற்றது. இந்த படப்பிடிப்பின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு ரஜினியை சந்தித்து மகிழ்ந்தனர். அதன் பின்னர் சில வார இடைவெளியில் ரஜினி சங்கரின் கனவு படமான 2.0 படம் அறிவிக்கப்பட்டு படப்பிடிப்பும் தொடங்கியுள்ளது. கபாலிக்காக வைத்திருந்த தாடியை அகற்றிவிட்டு படப்பிடிப்பில் பங்கேற்றார் ரஜினி. இப்போது கபாலியின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு சென்னையில் நடைபெற்று வருகிறது. படமாக்கப்படும் காட்சிகளில் ரஜினி நடுத்தர வயது தோற்றத்தில் காணப்படுகிறார். இவர் படப்பிடிப்பில் பங்கேற்கும் காட்சிகள் சில இணையதளத்தில் வெளியாகியுள்ளன. அவற்றில் ஒன்றில் கபாலி தனக்கு வில்லனாக நடிக்கும் நடிகரோடு உள்ளார். ரஜினி மற்றொரு படப்பிடிப்பு தளத்தில் ஒரு ஓரத்தில் சேரில் அமர்ந்து தனக்கான வசனங்களை படித்துக் கொண்டிருக்கின்றார். இன்னும் சில தினங்களில் கபாலி ஷூட்டிங் முழுமையாகிவிடும் என்று கூறுகின்றனர்.